ஓகே, நாம இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா 24/8/2025 வந்து பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் ஹைகோர்ட், ஓகேவா, ரிக்ரூட்மெண்ட் போர்ட்டல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எக்ஸாம் ஒன்று நடத்தியிருந்தாங்க. அதில் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா 65 கொஷின் கேட்டிருந்தாங்க. அதில் பார்ட் பியில் வந்து 40 கொஷின். ஓகேவா, இப்போ அந்த எக்ஸாமுக்கான கட் ஆஃப் எவ்வளோ இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். கரெக்டான கட் ஆஃப் யாராலையுமே சொல்ல முடியாது. இருந்தாலும் நான் அந்த தேர்வு முறையும் அதுக்கப்புறம் அவங்க எவ்வளோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த ஸ்கில் டெஸ்ட்டுக்கு எடுக்க போகிறாங்க அந்த வேக்கன்சியை வச்சு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஒரு கட் ஆஃப் சொல்கிறேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொஷினுடைய தரம், ஓகேவா, இந்த 65 கொஷினில் எப்படி வந்து கொஷின் இருந்தது, கஷ்டமாக இருந்ததா, ரொம்ப ஈஸியாக இருந்ததா, இல்லை நார்மலாக இருந்ததா, இது எல்லாம் அனாலிசிஸ் பண்ணி தான் நான் ஒரு கட் ஆஃப் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். அப்படி பார்க்கும்போது தான் உங்களுக்கு நான் என்னென்னலாம் எடுத்து வச்சிருக்கேன், அதுலேருந்து நான் எப்படி வந்து கட் ஆஃப் சொல்கிறேன் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஓகேவா, ஃபர்ஸ்ட் பாருங்க இந்த தேர்வு முறை. அவங்க நோட்டிஃபிகேஷன் நம்பர் 72, ஓகேவா, 71, 72, 73 கிட்டத்தட்ட 3 நோட்டிஃபிகேஷன் விட்டுருந்தாங்க. இதுல நோட்டிஃபிகேஷன் நம்பர் 72 நிறைய பேர் எழுதியிருந்தாங்க. ஓகேவா, இப்போ அதுக்கான கட் ஆஃப் மட்டும்தான் நான் சொல்றேன். நீங்க வந்து நோட்டிஃபிகேஷன் 71 அல்லது 73 எழுதிருப்பீங்க, அதுல எவ்வளோ வேகன்சி இருக்கு அப்படின்றத நான் சொல்லலை. இதுல வந்து பாத்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் நம்பர் 72 வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 240 வேகன்சி இருக்கு. எவ்வளோ? 240 வேகன்சி இருக்கு. அந்த சோப்தார், ரூம் பாய் இது எல்லாமே இதுல தான் வந்து பாத்தீங்கன்னா வரும். ஓகேவா, அதன் அடிப்படையில பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 240 போஸ்டிங். அவங்க 1:5 தான் எடுப்பாங்க. கிட்டத்தட்ட 1200 பேர் எடுக்க போறாங்க ஸ்கில் டெஸ்ட்டுக்கு. ஓகேவா, இப்போ இதுக்கான கட் ஆஃப் தான் நான் பார்க்க போறேன். ஃபர்ஸ்ட் தேர்வு முறை பாருங்க, செலெக்ஷன் ப்ராசஸ். ஓகேவா, மொத்தம் 3 நிலைகள் இருக்கு, அவங்களே சொல்லிட்டாங்க. ஒன்று வந்து பொது தேர்வு, ஓகேவா, காமன் ரிட்டன் எக்ஸாம். ஓகேவா, அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா மொத்தம் 65 மதிப்பெண்ணு, உங்களுக்கு 90 நிமிடம் கொடுத்துருப்பாங்க. அதுல பார்ட் ஏ பார்ட் பின்னு சொல்லிட்டு ரெண்டு நம்ம பிரிச்சிருப்போம். ஓகேவா, இந்த எக்ஸாம் எப்படி நடந்துச்சுன்னா 65 வினாவும் அப்ஜெக்டிவ் டைப், அதாவது OMR based வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாம் நடந்திருக்கும். ஒவ்வொரு வினாவுக்கும் ஒரு மதிப்பெண் உண்டு, நெகட்டிவ் மார்க் வந்து கிடையாது. ஓகேவா, இது எல்லாமே அந்த தேர்வு முறை. அதுக்கப்புறம் அந்த வினாத்தாள் இருந்துச்சு இல்லையா, கொஸ்டின் பேப்பரு, அது வந்து என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா பகுதியே, அதாவது பார்ட் ஏ வந்து பாத்தீங்கன்னா தமிழ் தகுதி தேர்வு. ஓகேவா, இந்த தமிழ் தகுதி தேர்வை பொறுத்த வரைக்கும் 25 கொஸ்டின் கேட்டாங்க. அப்போ 25 மதிப்பெண் அதுக்கு உண்டு. குறைந்தபட்சம் நீங்க 10 மதிப்பெண் எடுத்தாலே இது எலிஜிபிள் தான். ஓகேவா, தமிழ் அப்படின்றது எலிஜிபிள் தான், அது ஸ்கில் டெஸ்ட்டுக்கு எடுத்துக்க மாட்டாங்க. ஓகேவா, இப்போ இது புரிஞ்சுதுங்களா? அடுத்து பாருங்க, அந்த மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்க இல்லையா, இங்கிலீஷ் மீடியம் மட்டும் படித்தவர்கள், அவங்க வந்து ஜென்ரல் இங்கிலீஷ் எழுதலாம் அப்படின்றத அவங்க சொல்லியிருப்பாங்க. ஓகேவா, இது வந்து நோட்டிபிகேஷன்ல கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்க பகுதி பி. ஓகேவா, இது வந்து பாத்தீங்கன்னா ஜிகே பார்ட்டு. இதுதான் நமக்கு வந்து ஸ்கில் டெஸ்ட்டுக்கு, அதாவது 1:5 எடுக்க போறாங்க இல்லையா, அந்த செலெக்ஷனுக்கு இந்த 40 மார்க் தான் அவங்க என்ன பண்ணுவாங்க, கணக்குல எடுத்துப்பாங்க. அப்போ இதுலயும் குறைஞ்சபட்ச தகுதி மதிப்பெண் வந்து 10, அதாவது ஜஸ்ட் பாஸ் சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து 10. பாருங்க, இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா என்னென்னு பாருங்க. பாருங்க, பார்ட் ஏ பார்ட் பி தனித்தனியா தகுதி பெற வேண்டும். ஓகேவா? ஏன்னா பார்ட் ஏ வந்து தமிழ் அந்த குறைஞ்சபட்சம் மார்க் இருக்கு இல்லையா, அது எடுத்தாதான் அவங்க வந்து மெயின் அந்த பார்ட் பி வந்து திருத்துவாங்க. இப்போ இதுல குறைஞ்சபட்சம் மதிப்பெண் எடுத்தா மட்டும்தான் நீங்க என்ன பண்ண முடியும் அப்படின்னா அடுத்த கட்டம் வந்து பாத்தீங்க அப்படின்னா, அதாவது பார்ட் பி மெயின் பேப்பர் இருக்கு இல்லையா, அது வந்து திருத்துவாங்க. ஓகேவா? பார்ட் ஏ மதிப்பெண் சிறப்பு தகுதி மட்டுமே, அதாவது வந்து பாத்தீங்கன்னா எலிஜிபிள் மட்டும்தான். இறுதி மதிப்பெண், அதாவது அவங்க என்ன பண்ண மாட்டாங்க அப்படின்னா ஸ்கில் டெஸ்ட்டுக்கு இந்த 25 கொஸ்டினை உங்களுக்கு எடுத்துக்க மாட்டாங்க. அப்போ கடைசி 40 கொஸ்டின் தான் எடுக்க போறாங்க. ஓகேவா? அடுத்து பாருங்க, ஸ்கில் டெஸ்ட் எப்படி நடக்க போகுது அப்படின்னா மொத்தம் இந்த ஸ்கில் டெஸ்ட்ல வந்து 40 மதிப்பெண் இருக்கும். ஓகேவா? ஆக்சுவலி நீங்க நான் சொல்றேன், அந்த 40 இருக்கு இல்லைங்களா, முன்னாடி நம்ம பார்ட் பில பார்த்தது, அது ஒவ்வொரு கம்யூனிட்டி வைஸா நான் பின்னாடி கொடுத்துருக்கேன். அடுத்து ஸ்கில் டெஸ்ட் எப்படி இருக்கும்னா மொத்தம் 40 மதிப்பெண், அதுல குறைஞ்சபட்சம் 10 மதிப்பெண் இருக்கும். ஓகேவா? இதுல பாருங்க எந்தெந்த பதவி அப்படின்னா சோப்தார் ரூம் பாய், அதாவது அலுவலக பராமரிப்பு, சுத்தம், சுகாதாரம், வீட்டு வேலைகள், இதுதான் உங்களுக்கு ஸ்கில் டெஸ்ட் வந்து நடக்கிறது. இப்போ சோப்தார் ரூம் பாய்க்கு என்ன மாதிரியான ஸ்கில் டெஸ்ட் கொடுப்பாங்கன்னா அலுவலக பராமரிப்பு எப்படி இருக்கணும், அதை எப்படி சுத்தம் பண்ணணும், சுகாதாரம், அதுக்கப்புறம் வீட்டு வேலைகள், இதை பத்தி இருக்கும். அலுவலக உதவியாளர், ஓகேவா, ஆபீஸ் அசிஸ்டன்ட், ஓகேவா, சமையல் செய்ய கத்துக்கிட்டா அந்த சமையல் பண்றோம்ல அதுக்கு ஒரு 20 மதிப்பெண், ஹவுஸ் கீப்பிங் வந்து ஒரு 20 மதிப்பெண் இறக்கு. அப்படின்னா அலுவலக உதவியாளருக்கு அவரு ஸ்கில் டெஸ்ட்ல வந்து சமையல் பண்ணாருன்னா அதுக்கு ஒரு 20 மார்க்கு, ஹவுஸ் கீப்பிங் பண்ணாருன்னா அதுக்கு ஒரு 20 மார்க். ஏன்னா ஸ்கில் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு 40 மதிப்பெண். இதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஃபைனல் செலெக்ஷனுக்கு வந்து உங்களுக்கு உதவும். ஓகேவா? அடுத்தது குடியிருப்பு உதவியாளர், ரூம் பாய், அந்த ரெசிஸ்டன்ட் அசிஸ்டன்ட் இருக்காங்க இல்லையா, அவங்க சமையலுக்கு 20 மதிப்பெண், துப்புரவு மற்றும் சுகாதாரத்துக்கு 10 மதிப்பெண். ஓகேவா? இது எல்லாமே நோட்டிபிகேஷன்ல கொடுத்துருக்காங்க. தோட்டப்பணிகள் இதை சுத்தம் செஞ்சுனா ஒரு 10 மதிப்பெண். இங்க பாருங்க, ஸ்கில் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க இருக்க போஸ்டிங்க்கு எப்படி ஸ்கில் டெஸ்ட் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. சோப்தாரு, ரூம் பாய், இதுக்கு வந்து அலுவலக பராமரிப்பு செய்யணும், சுத்தம், சுகாதாரம், வீட்டு வேலை, இந்த மாதிரி இருந்தா உங்களுக்கு 40 மதிப்பெண். அலுவலக உதவியாளராக இருந்தா சமையலுக்கு 20 மதிப்பெண், ஹவுஸ் கீப்பிங்க்கு 20 மதிப்பெண். குடியிருப்பு உதவியாளர், ஓகேவா, ரெசிஸ்டன்ட் அசிஸ்டண்டா இருந்தா சமையலுக்கு 20 மதிப்பெண், துப்புரவு சுகாதாரம் 10 மதிப்பெண், தோட்டப்பணிக்கு 10 மதிப்பெண். இது நீங்க வந்து பாத்தீங்கன்னா இப்போ எழுதின எக்ஸாம் இருக்கு இல்லையா, அதுல இருந்து அந்த 40 ஜிகே இருக்கு இல்லையா, அதுல இருந்து அடுத்த செலெக்ஷன் 1:5 எடுப்பீங்களா? அப்போ 1:5 போறவங்களுக்கு தான் இந்த ஸ்கில் டெஸ்ட்ல இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அடுத்து சிறப்பு மதிப்பெண் பாருங்க. ஓகேவா? டிரைவிங் லைசன்ஸ் வச்சிருந்தீங்கன்னா அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா 3 மதிப்பெண் வந்து கொடுப்பாங்க. இதெல்லாம் அவங்க சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சமையல் அனுபவ சான்றிதழ் 1 மதிப்பெண், ஹவுஸ் கீப்பிங் இருக்கு இல்லையா, அந்த அனுபவ சான்றிதழ் இருந்தா 1 மதிப்பெண். இது வந்து ஸ்கில் டெஸ்ட்ல. இங்க பாருங்க, இதுக்கப்புறம் தான் பார்க்க போறோம் சான்றிதழ் சரிபார்ப்பு, சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா வேகன்சி 5க்கு மேல இருந்துச்சுன்னா ஸ்கில் டெஸ்ட் மதிப்பெண் அடிப்படையில 1:2 எடுப்பாங்க.
ஓகேவா? சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு ஏன்னா நம்ம ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிட்டன் எக்ஸாமு, அதுக்கப்புறம் ஸ்கில் டெஸ்ட்டு, அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனு. இப்போ அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1:2 எடுப்பாங்க. ஓகேவா? இதே வேகன்சி 4 அல்லது அதற்கு குறைவாக இருந்துச்சுன்னா 1:3 என்ற விகிதத்தில் எடுப்பாங்க. ஓகேவா? ஒரே கட் ஆஃப் மதிப்பெண் பெற்றவர்கள் அனைவரும் அழைக்கப்படுவார்கள். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது. இப்போ ரெண்டு பேருமே 44 44 கட் ஆஃப் இருந்தால் ரெண்டு பேருமே அழைப்பாங்க. ஓகேவா? கூடுதல் மதிப்பெண், அனுபவத்திற்கான வெயிட்டேஜ். ஓகேவா? அதே மாதிரி இந்த அனுபவம் நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு இல்லையா, அது ஒரு வருடத்திற்கு 2 மதிப்பெண் அப்படின்றது இங்க கொடுத்துருக்காங்க. அதிகபட்சம் 20 மதிப்பெண் வரைக்கும். ஓகேவா? ஓகே, அடுத்து பாருங்க, இங்க பாருங்க, இறுதி தேர்வு ஃபைனல் செலெக்ஷன். ஓகேவா? நீங்க part B written exam, skill test, certificate verification, ஓகேவா, ஆகியவற்றுடைய மொத்த மதிப்பெண் அடிப்படையில் இங்க பாருங்க எப்படி எடுப்பாங்க. ரிட்டன் எக்ஸாம்ல நீங்க அந்த பார்ட் பியில் எடுத்த mark, skill test mark, certificate verification, அந்த அனுபவ மதிப்பெண் இருக்கு இல்லையா, இதெல்லாம் பேஸ் பண்ணி அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கடைசியா ஃபைனல் செலெக்ஷனுக்கு எடுப்பாங்க. அந்த ஃபைனல் செலெக்ஷன் எப்படின்னா மெரிட்டு, அதுக்கப்புறம் கம்யூனல் ரிசர்வேஷன் அடிப்படையில் தான் பின்பற்றப்படும். ஓகேவா? இப்போதான் நம்ம பார்க்க போறோம் expected safe score for part B. ஓகேவா? அதாவது மொத்தம் 240 வேகன்சிக்கு 1200 பேர் எடுக்க போறாங்க. 1:5. இது எவ்வளோ கட் ஆஃப் இருந்ததுன்னா நீங்க சேஃப். ஓகேவா? கம்யூனிட்டி வைஸா சேஃப் ஸ்கோர் எவ்வளோ இருக்கும் 40க்கு. ஓகேவா? இப்போதான் நம்ம கட் ஆஃபை பார்க்க போறோம். ஜிடி, ஓகேவா, ஜென்ரல் பொறுத்த வரைக்கும் 36ல இருந்து 38. ஓகேவா? இந்த இடத்துல அதிக போட்டி அப்படின்றது இருக்கும். ஓகேவா? அப்போ இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஸ்கில் டெஸ்ட்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். ஓகேவா? இப்போ ரிட்டர்ன்ல இவ்வளோ மார்க் எடுத்ததுக்கு அப்புறம் ஸ்கில் டெஸ்ட்லயும் அவங்க 40க்கு அதிக மார்க் எடுக்கணும். ஓகேவா? அதுதான் நம்ம சொல்றோம். ஏன்னா அடுத்து அவங்க ஃபைனல் செலெக்ஷன் வந்து ஸ்கில் டெஸ்ட், அதாவது ரிட்டன் எக்ஸாமு, ஸ்கில் டெஸ்ட், அதுக்கப்புறம் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ல கொடுக்கக்கூடிய அந்த மார்க்கு, இதை மூணை பேஸ் பண்ணி தான் ஃபைனலாக எடுப்பாங்க. ஓகேவா? இப்போ ஜிடி, ஏன்னா கொஷினை பாருங்க, நிறைய பேர் டிஎன்பிஎஸ்சி படிச்சவங்களாம் எழுதியிருப்பாங்க, அவங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். பட் இந்த எக்ஸாமுக்கே படிச்சவங்க இருக்காங்க இல்லையா, அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு 8th வரைக்கும் தான் கொஸ்டின் கேட்டிருக்காங்க, அதனால அவங்களும் வந்து அடிச்சிருக்கலாம். ஓகே பாருங்க. அது இல்லாம இந்த வேகன்சி வந்து பாத்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் வைஸ்லாம் கிடையாது. இன்னொன்னு என்னன்னா இதுல எவ்வளவு பேர் எழுதுனாங்க அப்படின்றது நமக்கு தெரியாது. ஏன்னா அவங்க புள்ளி விவரமே கொடுக்க மாட்டாங்க. இதே டிஎன்பிஎஸ்சியா இருந்ததுன்னா இவ்வளவு பேர் ஆப்சண்ட், இவ்வளவு பேர் எழுதியிருக்காங்க, அப்ப இவ்வளவு பேர் எழுதிருக்காங்கன்னா எவ்வளவு பேர் போட்டிக்கு வருவாங்க அப்படின்றது தெரியும். இந்த எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் யார் எழுதுனா, எங்க சென்னையில தான் சென்டர் போட்டாங்க, எவ்வளவு பேர் எழுதுனாங்க அப்படின்ற டீட்டெயிலாம் அவங்க வந்து கொடுக்கல. ஓகே பாருங்க. பிசி கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் 34 to 36. ஓகேவா? ஆனா இவங்க 33 இந்த ரேஞ்ச் இருந்தாலே கொஞ்சம் சேஃப், அதாவது சேஃபா இருக்கலாம், அந்த ரேஞ்ச் இருந்தாலே ஓகே. இது எம்பிசியை பொறுத்த வரைக்கும் 33 to 35 பெரும்பாலும். ஓகேவா? இவங்க ஒரு 34லாம் இருந்தாங்கன்னா ரொம்ப சேஃப் தான். அடுத்து பாருங்க, பிசிஎம் பொறுத்த வரைக்கும் முஸ்லீம் 28 to 30, vacancy குறைவா இருந்தாலும் ஒரு 29 இருந்தால் இவங்களுக்கு சேஃப் தான். ஓகேவா? இதே எஸ்சி எஸ்சியை பொறுத்த வரைக்கும் 26 to 28 ரிசர்வேஷன்ல இவங்களுக்கு வந்து சான்ஸ் இருக்கும்.
நல்லா பாருங்க, இவங்கள வந்து போட்டி இருக்காரு, பட் ரிசர்வேஷன்ல வந்து இவங்களுக்கு சான்ஸ் இருக்கும். ஓகேவா? அதனால இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு 25 எடுத்திருந்தாலே பார்ட் பி 40ல சொல்றேன், ஓகே தான். எஸ்டி பொறுத்த வரைக்கும் பாருங்க, எஸ்டி பொறுத்த வரைக்கும் 25 to 27. ஓகேவா? இவங்க குறைவாக தான் போட்டி போடுவாங்க. ஒரு 26 இருந்தாலே இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சேஃபான இதில் தான் இருப்பாங்க, ஒரு 25 26. ஓகேவா? இப்போ நீங்கள் உமன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் கேட்டகரிஸ் ஒரு 2 மார்க் வந்து குறையும். ஓகேவா? ஜென்ரல் உமன்ல ஒரு 2 மார்க்கு, பிஎஸ்டிஎம் கோட்டா இது ஒன்றும் பெருசாக ரோல் ப்ளே பண்ணாது. பட் உமன்ஸுக்கு வந்து அவங்களுடைய அந்த ரிசர்வேஷன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 மார்க் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பண்ண கட் ஆஃப். ஓகேவா? இப்போ எப்படி இந்த சேஃப் ஸ்கோரை நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன்ல மினிமம் குவாலிஃபிகேஷன். ஓகேவா? 40க்கு 10 மதிப்பெண், அதை விட்டுருங்க. இந்த 40க்கு 10 மதிப்பெண் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எலிஜிபிள் மாதிரி தான், பாஸ் மாதிரி தான். நீங்கள் இந்த 40 கூட போட்டி போட்டு எடுக்கணும். ஓகேவா? இங்க பாருங்க, ஷார்ட் லிஸ்ட் வந்து அவங்க 1:4 or 1:5 எடுப்பாங்க. ஓகேவா? அப்போ இவங்க பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக 1:5 தான் எடுப்பாங்க. அப்போ 1200 பேருக்கு தான் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா இந்த கட் ஆஃப் அப்படின்றத ரெடி பண்ணியிருப்போம். ஓகேவா? அப்போ 1200 பேர் அப்படின்றது ரொம்ப ஒரு முக்கியமான இது. ஏன்னா அந்த 1200 பேர் தான் அங்கே அடுத்த ஸ்டேஜ் போக போறாங்க. இப்போ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா 2021 கட் ஆஃப் உங்க, ஓகேவா, அதில் பார்த்தாலே ஃபைனல் செலக்டட் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா 40 to 45% ஓவராலாக. ஓகேவா? அதில் பார்ட் பியில் வந்து பார்த்தீங்கன்னா 60 to 70% வந்து பார்த்தீங்கன்னா கரெக்ட். அதாவது வந்து 25-30 மார்க் எடுத்தால் சேஃபு. அப்போ வந்து வேக்கன்சி அதிகம், அப்போ வந்து வேக்கன்சி அதிகம், அப்போ போட்டி வந்து கம்மி. புரியுதுங்களா? ஆனால் இப்போ வந்து வேக்கன்சி குறைவு, போட்டியும் அதிகம். நான் இந்த 2021 கட் ஆஃபை பேஸ் பண்ணி தான் இந்த கட் ஆஃபே வந்து நான் உங்களுக்கு போட்டிருப்பேன். நல்லா பாருங்க, 2021 கட் ஆஃபை பார்த்துட்டு தான் நான் உங்களுக்கு என்ன பண்ணியிருப்பேன், இந்த கட் ஆஃபே போட்டிருப்பேன். அப்போ பார்த்துக்கோங்க, இந்த கட் ஆஃபை பொறுத்த வரைக்கும் இந்த கொடுத்துருக்கோம்ல, இதுதான் எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இருந்ததுன்னா ரொம்ப சேஃபு. இதோட கம்மியாக வந்தாலும் ஓகே நல்லது தான். பட் இதுதான் கட் ஆஃப்னு சொல்ல முடியாது. நான் 2001 இதே மாதிரி எக்ஸாம் நடந்து அந்த எக்ஸாம்ல என்ன கட் ஆஃப் வச்சாங்களோ அதை பேஸ் பண்ணி தான் என்ன பண்ணியிருக்கேன்னா இங்கே கட் ஆஃப் அப்படின்றத போட்டிருக்கேன் நான். ஓகே, இது பார்த்துக்கோங்க.